வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதியாளர்களுக்கு கட்டாயமான நடைமுறை, ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி. இன்று முதல் கொட்டப்போகும் மழை எச்சரிக்கை. யாழ் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்படும் வாகன இறக்குமதியாளர்களை தவிர மற்ற நபர்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தகமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த டிசம்பர் 18 முதல் ஜனவரி 27 வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளரின் விதிமுறைகளின் கீழ் நாணய கடிதங்கள் வழங்கப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதற்கு சுங்கப் பணியாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வரும் ஜூலை 31 வரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளர்கள் 90 நாட்களுக்குள் தனது சொந்த செலவில் மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என இந்த வர்த்தகமானியில் கூறப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்க வாய்ப்புள்ளதென வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களுடன் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேலும் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தளை மற்றும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். யாழ் மற்றும் சில பிற இடங்களில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற நிலைக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியத்தின் அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தர குறியீடு மிதமான அளவிலும் யாழ்ப்பாணம், கொழும்பு, காலி, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இன்று இந்த பிரதேசங்களில் காற்றின் தர குறியீடு மீண்டும் ஆரோக்கியமற்ற நிலைக்கு வீழ்ச்சியடைய வாய்ப்புள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் தரம் குறைவதனால் உடல்நல பிரச்சனைகள் உள்ள நபர்கள், குறிப்பாக சுவாச பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான அளவிலேயே இருக்கும் எனவும் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி மற்றும் பகல் 1 மணி முதல் 2 மணி வரை மற்றும் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற நிலைக்கு செல்லும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றின் தரம் மேம்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.